Welcome friends, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆல்ரெடி அன்பாக்சிங் போட்டிருக்கேன். கோவக்காய் கட்டிங்ஸ் தான் நான் வாங்கியிருந்தேன். தனியாக எடுத்திருக்கேன். அவ்வளோவே இருக்குது பாருங்கள். ஆல்ரெடி இந்த பேக்கில் வந்து சில செடிகள்லாம் போட்டு வச்சுருக்கேன். நமக்கு இடம் இல்லாத காரணத்தால் நடுவில் இதை பதிச்சு விட்டுறேன். கோவக்காய் கட்டிங்ஸ் இதுதான் ஃபஸ்ட் டைம் மாடி தோட்டத்தில் வைக்கிறது. கோவக்காய் நான் சமைக்கும் போது நல்லா பழுத்துருக்குமா, அந்த விதையெல்லாம் எடுத்து எடுத்து போடுவேன், மெலிசாக வந்துன்னு இருக்கும். ஆனால் அது அந்த அளவுக்கு நான் வந்து இது பண்ணல, புஷ் பண்ணல வளர்கிறதுக்கு. அதுக்கப்புறம் தான் யூடியூப்பில் நிறைய பார்த்தேன். அந்த மாதிரி நம்ம விதைய போட்டு வச்சோம்னா வந்து கசப்பாக இருக்கும், இந்த மாதிரி கட்டிங்ஸில் தான் வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக தான் கட்டிங்ஸ் வாங்கியிருக்கேன். நல்லா இருக்குது வேர்லாம் போட்டு. இது நல்லா குரோத் ஆன பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோவக்காய் கட்டிங்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சு கோவக்காய் காய்ச்சிட்டாங்க, அதை பறிச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டு தாமாக கீழே விழுந்துச்சு கொடி. நமக்கு வந்து முதல் அறுவடையாக பாருங்கள், 2 4 6 கோவக்காய் கிடச்சிருக்கு. நம்ம இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம மாடித்தோட்டில் கோவக்காய் கட்டிங்ஸ் வச்சு நல்லா கொடி பிடிச்சி போயிட்டுருக்கு. இன்னும் நான் பறிக்க ரெண்டாவது அறுவடை நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கோவக்காய் வந்து முதல் ஒரு அறுவடை பார்த்தோம். இப்போ ரெண்டாவது அறுவடை வாங்க பறிச்சுக்கலாம். ஒன்று, நிறைய இருக்கு. ஃபஸ்ட்டு அறுவடையில் வந்து ஒரு 5-6 காய் வந்துச்சு. நான் பச்சையாகவே சாப்பிட்டு பார்த்தேன். நல்லா நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. நம்ம கடையில் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, என்ன பிரச்சனைனா வாங்கினதெல்லாம் அப்படியே கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பழுத்துட்டு இருக்கும் அந்த காய்ங்கெல்லாம். நிறைய இருக்குது பாருங்க, அப்படியே நீட்டாக கொடி போயிருக்கு. நான் இதுதான் நம்ம மாடித்தோட்டில் ஃபஸ்ட் டைம் கோவக்காய் கட்டிங் வாங்குறது. இப்போ தான் வளர்ந்துட்டு வருது, இப்போ தான் வளர்ந்துட்டு வருது. 3 பிஞ்சாக இருக்குது, இதையும் பறிச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு. இன்னும் நான் நிறைய ரெண்டாவது மூணாவது அறுவடை பறிக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன்.